அண்ணாமலை பெருமானே போற்றி, நாம் தரக்கும் இறைவா போற்றி, எமுகத்திறந்தாய் போற்றி, காமனம்புரு அழகாய் போற்றி, அண்ணாமலை அண்ணா போற்றி, அண்ணாமலை போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலே மலையானே போற்றி போற்றி. அண்ணாமலை உணராயர் மகனாகி ஒருவன் என்னாகிய பெருமானந்த திருமாமலை அண்ணாந்தன அழகேசரும் அயனையும் அழகுதிலும் அண்ணாமலை திருவார்த்தை வருவார் அன்னம் மலர்வந்தே. அண்ணாமலைக்கு அருணாச்சலநாதனுக்கு காலபைரவ பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எல்லா வல்ல அண்ணாமலை அம்பிகை தாயார் திருவடிகள் போற்றி போற்றி. கால பைரவ பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வந்து போதும், தண்ணி.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகங்கள் நூறு ஆனாய் போற்றி, உண்ணாமுலை உடனாகிய அண்ணாமலை பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் உன்னம் பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என் அன்பு அளிக்கு மாறு மாறு கண்ணின் முறை இன்னம் பாலிக்கும் மோய் மோவி பிறவியே சேந்தன் கொடுக்க அதுவும் திருவமிர்தம் ஆகியது. ஓம் நம சிவாய. திரு பொன்னூசல். சீரார் பவளங்கால் முத்தம் கயிறாக ஏறாரும் பொற்பலகை ஏறியகி நீதமர்ந்து நாராயணன் அறியா நான் மலத்தால் நாயடியேற்கு ஊராக தந்தருளும் உத்தர கோசமங்கை. ஆராவமுதின் அருட்டாலினை பாடி போரார் வெட்கண் மடவீர் பொன்னூசல்லாடாமோ பொன்னூசல்லாடாமோ. முன்றிலங்கு நயனன் தன் மூவாத வான் தங்கு தேவர்களும் காணாமலரடிகள் தேன் தங்கி தித்தித்து அமுதூரிதான் தெளிந்தங்கு உன் தங்கி நின்றுருக்கும் உத்தர கோசமங்கை. கோன் தங்கி கிடமருது பாடி குளமஞ்சை போன்ற கணநடகீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
முன்னீருமாதியும் எல்லா முனிவர் குழா பன்னூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தண்ணீர் எனக்கருளி தன் கருணை வெள்ளத்து மண்ணூர மண்ணு மணி உத்தர கோசமங்கை. மின்னேறு மாட விழன் மாளிகை பாடி பொன்னேறு பூன்முளகீர் பொன்னூசல்லாடாமோ பொன்னூசல்லாடாமோ. நஞ்சமர் கண்டத்தன் அண்டத்தவர் நாதன் மஞ்சு தோய் மாடமணி உத்தர கோசமங்கை. அஞ்சொல்லல் தொன்னோடும் கூடி அடியவர்கள் நெஞ்சுள்ளே நின்ற முதம் ஊறி கருணை செய்து துஞ்சல் பிறப்பறுப்பான் தூழ புகழ்பாடி புஞ்சமார் வெல்வலகேர் பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசலாடாமோ. ஆனோ அலியோ அறிவேயோ என்றிருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர் குழாம். நாணாமே உய்ய ஆட்கொண் ஆட்கொண்டருளி நஞ்சுதனை உணாக உண்டுருளும் உத்தர கோசமங்கை. கோணார் பிறை சென்னி கூத்தன் குணம் பரவி பூணார் வனமுலகே பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. மாதாடு பாகத்தன் உத்தர கோசமங்கை தாதாடு கொன்றை சடையான் அடியாருள் கோதாட்டினாயேனை ஆட்கொண்டென் தொல்பிறவி தீதோட வண்ண திகழ பிறப்பறுப்பான் காதாடு குண்டலங்கள் பாடி கசிந்தன்பால்.
போதாடு பூன்முளையீர் பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ. உன்னற்கரிய திரு உத்தர கோசமங்கை மன்னி பொழிந்திருந்த மாமறையும் தன் புகையே பன்னி பணிஞ்சிருந்த பாவங்கள் பட்டறுப்பான் அன்னத்தின் மேலேறி ஆடும் மயின் பயில் போல் எண்ணத்தன் என்னையும் ஆட்கொண்டான் கீழ்வாடி பொன்னொத்த பொன்முளையீர் பொன்னூசலாடாமோ. கோல வரிகுடமி வந்து குவளையத்து சாலாமுது உண்டு தாய்கடலின் மீதெழுந்து ஞானமிகவரை மேற்கொண்டு நமையாண்டான் சீலந்திகழும் திரு உத்தர கோசமங்கை மாலுக்கரியானை வாழாரணாம்பாடி ஒளித்தங்குடைந்து பொன்னூசல் ஆடாமோம். தெங்குளவு சோலை திருவுத்தர கோசமங்கை தங்குளவு சோதி தனி உருவம் வந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமோ ஆட்கொள்வான் பங்குளவு கோதையும் தானும் பணி கொண்ட கொங்குளவு கொன்றை சடையான் குணம்பரவி பொங்குளவு பூன்முளையே பொன்னூசல்லாடாமோ பொன்னூசலாடாமோ. அருள்மிகு உண்ணாமலையம்பியுடனாகிய அண்ணாமலை பெருமானே நீ பொன்னூசலாடாமோ பொன்னூசல் ஆடாமோ. மண்ணின் நல்ல வண்ணம் வாழைகளும் வழிகளும் எண்ணி நல்ல மிகுத்தியாதனோர் பருவியும் எண்ணி நல்ல வீடும் பெருமள வனமலர் எண்ணி நல்ல வழிகள் பெருந்தகை இருந்தகை எல்லாபடையும் கருதாபடியும் கசிந்திருக்கும் எல்லாபடையும் நினையாபடியும் நினைந்தெழுத்தை சொல்லாபடியும் துதியாபடியும் தொடாபடியும் எல்லாபடியும் புறத்தருள்வார். கச்சி ஏகம்பனி திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் பொன்னம்பலம்.